அன்னை தமிழ் பேசும் அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள் வெல்கம் பேக் டு உழவனை உலகம் வாங்க நாம் இன்றைக்கு மற்றொரு நல்லதொரு விற்பனை தேவலை பற்றி பார்க்கலாம் விற்பனைக்கு வந்துள்ள இந்த நிலம் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசி தாலுகாவில் மங்கநல்லூர் ஊராட்சியில் அந்த நிலம் வந்து அமைஞ்சிருக்கு மங்கநல்லூர் ஸ்டேட் ஏர்வேலேருந்து ஒரு ரெண்டு கிலோமீட்டர் தொலைவில் அந்த நிலம் வந்து அமைஞ்சிருக்கு வந்தவாசிலருந்து ஒரு ஏழு கிலோமீட்டர் தொலைவில் அந்த நிலம் வந்து அமைஞ்சிருக்குன்னு சொல்கிறாங்க காஞ்சிபுரத்துலேருந்து இருந்து ஒரு இருபது கிலோமீட்டர் தொலைவில் அந்த நிலம் வந்து அமைஞ்சிருக்கு மேலும் உத்தரமேரூர் மற்றும் செய்யார்லேருந்து ஒரு பதினைந்து கிலோமீட்டர் தொலைவில் அந்த நிலம் வந்து அமைஞ்சிருக்குன்னு சொல்கிறாங்க நம்ம தாம்பரத்தில் வந்து பார்த்தோம்னா தோராயமாக ஒரு அறுபத்தைந்து கிலோமீட்டர் தொலைவில் அந்த நிலம் வந்து அமைஞ்சிருக்குன்னு சொல்கிறாங்க இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் அப்போ தான் நீங்கள் நிலத்தினை பற்றிய முழுமையான தகவல்கள் மற்றும் நிலத்தின் அமைப்பினை நீங்கள் தெளிவாக அறிந்து கொள்ள முடியும் இந்த மாதிரி விற்பனை தகவல்கள் நம்ம சேனலில் அப்லோட் பண்ணுறதுக்கு முன்னாடியே ப்ராப்பர்ட்டியோட லொக்கேஷன் மற்றும் காண்டாக்ட் நம்பரை நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனல் மெம்பர்ஷிப் பிளானில் ஜாயின் பண்ணிக்கங்க விற்பனைக்கு வந்திருக்கிற நிலம் வந்து பார்த்திங்கன்னா புஞ்சை நிலம் ரெட் சாயில் நல்ல வளமான செம்மண் நிலம் சிங்கிள் ஓனர் ஆன் ரோட் ப்ராப்பர்ட்டி தார் ரோடு மவுப்புலேயே வந்து நிலம் அமைஞ்சிருக்கு ரோட் ஃப்ரண்டேஜ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இரநூறு அடி இருக்குன்னு சொல்கிறாங்க இந்த நிலத்தினை பற்றிய உங்களுடைய கேள்விகள் மற்றும் கருத்துக்கள் எதுவாக இருந்தாலும் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள் நான் உங்களுக்கு பதில் அளிக்கிறேன் இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள் உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள் இந்த மாதிரி அருமையான ப்ராப்பர்ட்டி விற்பனை தகவல்கள் தவறாமல் உங்களுக்கு கிடைக்கணும்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் கூடவே அந்த பெல் பட்டனையும் மறுத்துங்க விற்பனைக்கு வந்துள்ள நிலம் வந்து பார்த்திங்கன்னா அருமையான வளமான செம்ம நிலம் அனைத்து விதமான பயிர்களும் செய்வதற்கு ஏற்ற நிலம் இதேபோன்று விற்பனை அல்லது குத்தகைக்குள்ள உங்களது எந்த ஒரு ப்ராப்பர்ட்டியும் நமது சேனலில் பதிவிடுவதற்கு நம்ம சேனல் நம்பரை தொடர்பு கொள்ளுங்கள் விற்பனைக்கு வந்துள்ள இந்த நிலத்தோட மொத்த பரப்பளவு ஐம்பத்தொம்பது சென்ட் இந்த நிலத்தின் விலை வந்து ஒரு சென்ட் பதினெட்டாயிரம் சொல்கிறாங்க எயிட்டீன் தௌசண்ட் சொல்கிறாங்க இந்த பிரைஸ் வந்து ஸ்லைட்லி நெகோஷியபிள் பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டது நீங்கள் நிலத்தின நேரில் பார்வையிட்டு நிலம் பிடிச்சிருக்குன்னா விளைவிங்களை நேரடியாக பேசிக்கொள்ளலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க இந்த நிலத்தினை பற்றி கூடுதல் தகவல் வேண்டும் என்றாலோ அல்லது இந்த நிலத்தினை நேரில் பார்வையிட வேண்டும் என்றாலோ இந்த நிலத்திற்கான தொடர்பு அலைபேசியின் வந்து வீடியோ ஸ்க்ரீனில் வெப்சைட்டில் கொடுத்துருக்குறோம் மேலும் டிஸ்கிரிப்ஷன்லேயும் கொடுத்துருக்குறோம் மேலும் வரங்களுக்கு நீங்கள் இந்த அலைபேசியினை தொடர்பு உள்ளுங்கள் நீங்கள் திருவண்ணாமலை மாவட்டம் மந்தவாசி தாலுகாவில் குறைஞ்ச வரையில் குறைஞ்ச பரப்பளவில் ஆன் ரோட்டில் ஒரு செம்மண் நிலம் வாங்குறதுக்கு பார்க்குறீங்க அப்படின்னா இந்த இடம் உங்களுக்கு ஒரு பொருத்தமான இடமாக இருக்கலாம் மீண்டும் நல்லதொரு ப்ராப்பர்ட்டி விற்பனை தகவலோடு உங்களை சந்திக்கிறேன் வாழ்க வளத்துடன் நன்றி வணக்கம்